பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 17, இறை வார்த்தை 22. மகிழ்வார்ந்த உள்ளம் நலம் அளிக்கும் மருந்து, வாட்டமுற்ற மனநிலை எலும்பையும் உருக்கிவிடும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் உங்களை இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, அனுதினமும் நீங்கள் இந்த ஜெப வழிபாட்டிலே, இந்த ஆராதனையிலே நற்கருணை நாதரை சந்தித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். நற்கருணை நாதர் தாமே இந்த நாளில் உங்களோடு பேசி உங்களுடைய உள்ளத்தை சீர்படுத்தி, உங்களுடைய சிந்தனையை சீர்படுத்தி உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பார்ந்தவர்களே, யாருக்காவது ஜெப விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டுமே என்றால் இந்த ஸ்கிரீனிலே ஒரு நம்பர் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. அது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். எனவே நீங்கள் அதில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை அனுப்பலாம். கமெண்டிலும் நீங்கள் அனுப்பலாம். யாரெல்லாம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வார்த்தை உங்களை தேடி வரும். ஆண்டவர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கட்டும். அன்பார்ந்தவர்களே, நமது மனநிலையை சீர்படுத்துவது எப்படி? நமது மனநிலையை நாம் ஆசீர்வதித்து அதை நேர்முகப்படுத்துவது எப்படி என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நமக்கு ஒரு உடலை பரிசாக கொடுத்திருக்கின்றார். இந்த உடலிலே நமக்கு ஆவியை கொடுத்திருக்கின்றார். அந்த ஆவியோடு சேர்த்து ஒரு ஆத்துமாவையும் வைத்திருக்கின்றார். எனவே இந்த உடலையும் அந்த ஆத்துமாவையும் இணைப்பதிலே அந்த இதயம் செயல்படுகின்றது. ஒரு மனிதனுடைய இதயம் பரிசுத்தமாய் இருக்கும் பொழுது அந்த இதயத்திலே அவனால் கடவுளை காண முடியும். அந்த இரக்கமுள்ள இதயத்தின் வழியாக மற்றவர்களுக்கு இரக்க செயலை அவன் செய்ய முடியும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையிலே, தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பார்கள் என்று. எனவே நாம் கடவுளை காண வேண்டுமே என்றால் நமது இதயம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் அனுதினமும் ஆண்டவரை தேடி வந்து நாம் செய்த பாவங்களை நினைத்து அதை எழுதி வைத்து வாரத்திற்கு ஒரு முறையாவது நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து எப்பொழுதும் நம்முடைய இதயத்தை கரைபடியாமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நமது மனநிலை சீராக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுடைய மனநிலை சீராக இல்லை என்றால் அவனால் இந்த உலகத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாது, எந்த ஒரு காரியங்களையும் அவனால் முழுமையாக செய்து முடிக்க முடியாது. எனவேதான் சில நேரங்களில் நாம் கல்லான இதயத்தோடு இருப்போம். மற்றவர்கள் நமக்கு செய்த துரோகத்தினால், நாம் மற்றவர்களுக்கு செய்த துரோகத்தினால், சில வேதனைகளினால் நாம் நைக்கப்பட்டு நாம் மகிழ்ச்சியை இழந்து போய் இருப்போம். எனவேதான் நம்முடைய உள்ள மகிழ்ச்சியாக இருந்து என்றால் அது நலம் அளிக்கக்கூடிய மருந்தாக இருக்கின்றது. மற்றவர்களிடம் பேசும் பொழுதும் அது மற்றவர்களுக்கு நல்ல நலம் அளிக்கக்கூடிய மருந்தாக நம்முடைய வார்த்தை இருக்கின்றது. எசேக்கியேல் 36வது அதிகாரம் 26வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருள்வேன், புதிய ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன். உங்கள் உடலில் இருந்து கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு சதையிலான இதயத்தை நான் உங்களுக்கு தருவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். நமக்குள் இருக்கக்கூடிய அந்த கல்லான இதயத்தை அவர் எடுப்பாராம். நமக்குள் கரைபடிந்து இருக்கக்கூடிய, சாத்தானினால் பாதிக்கப்பட்டு உடைந்து போய் இருக்கக்கூடிய அந்த இதயத்தை எடுத்துவிட்டு சதையிலான அவருடைய திரு இதயத்தை நமக்கு கொடுக்கின்றார். ஹல்லேலூயா. எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வல்லமையும் பரிசுத்த ஆவியானுடைய துணையும் நமக்கு வரும் பொழுது நம்முடைய உள்ளத்திலே ஒரு சந்தோஷம் வருகின்றது, மன அமைதி வருகின்றது. அந்த அமைதியினால் நம்மால் கடவுளை காண முடிகின்றது. அன்பார்ந்தவர்களே, நீங்களும் இந்த உலகத்தில் பல மக்களை சந்தித்திருக்கலாம். எதற்கு இவன் ஒரு கல்லான ஒரு மனுஷனாக இருக்கின்றான், ஒரு கல்லான மனுஷியாக இருக்கின்றாள் என்று நீங்கள் சொல்லி இருக்கலாம் மற்றவர்களை பார்த்து. அன்பார்ந்தவர்களே, உங்களுக்கு தெரியாது அவன் படக்கூடிய வேதனையை அல்லது அவள் பட்டிருக்கக்கூடிய வேதனையை பற்றி. அவர்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறபடியினால் சில நேரங்களில் கல்லான இதயத்தோடு இருக்கிறார்கள். அவர்களுக்காக நாம் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இயேசுவை பற்றி அறிந்த நாம் வாட்டமுற்ற மனநிலையில் இருக்கக்கூடாது. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை நற்கருணை நாதரிடம் விட்டுவிட்டு, அவரிடம் தெரிவித்துவிட்டு நாம் ஆண்டவரை நம்பியே ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கக்கூடியவர்களாக மாறும் பொழுது நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்போம். ஏனென்றால் நமது உள் உணர்வுகளை அறியக்கூடிய தெய்வமாய் இருக்கிறவர் நமது நற்கருணை நாதர் என்பதை புரிந்திருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களை, சில மனிதர்களை பார்க்கலாம், எப்பொழுதும் நல்ல சிரிச்ச முகத்தோடு இருப்பார்கள். சில மனிதர்களை பார்க்கலாம், எப்பொழுதும் வெறும் கடும் சினத்தில் இருக்கதை போல் இருப்பார்கள். அவர்கள் சாதாரணமாக பேசினாலும் கூட அவர்களிடம் இருந்து சினம்தான் வெளிப்பட்டதை போல் இருக்கும். அவருடைய வார்த்தை அப்படி இருக்கும். ஏனென்றால் சில மனிதர்களுடைய இயற்கையாகவே அவர்கள் அப்படியே இருக்கிறார்கள், தன்னை மாற்றிக்கொள்ளவில்லை. எனவேதான் ஆண்டவர் சொல்லுகின்றார் பாருங்கள், எசேக்கியேல் 11:19 நான் வேறொரு இதயத்தையும் புதியதொரு ஆவியையும் வழங்குவேன் என்று சொல்லுகின்றார். கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு புதிய இதயத்தை அருள்வேன் என்று சொன்னவர் உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த இதயத்தை எடுத்துவிட்டு புதிய ஆவியை தருவேன் என்று சொல்லுகின்றார். யார் அந்த புதிய ஆவி? பரிசுத்த ஆவியானவர். புதிய இதயத்தை தருவேன் என்று சொன்னவர் உங்களுக்குள் புதிய ஆவியையும் தரக்கூடிய தெய்வமாக இருக்கின்றபடியினால் இந்த நாளிலே நாம் ஆண்டவரோடு இணைந்து இருக்க முடிகின்றது. வாசித்து பாருங்கள், திரு பாடல்கள் 51வது அதிகாரம் 17வது இறை வார்த்தையிலே அழகாக தாவீது சொல்லுகின்றார், நைந்த உள்ளத்தை நீர் ஆசீர்வதிக்கின்றீர், நீர் வெறுத்து தள்ளுவது இல்லை என்று சொல்லுகின்றார். அவர் வேதனையோடும் கஷ்டத்தோடும் நைந்த உள்ளத்தோடு ஆண்டவரை தேடி வந்தார். அப்பொழுது ஆண்டவர் அவரோடு கூட இருந்து அவரை ஆசீர்வதித்து அவருடைய பாவங்களை மன்னித்து அவரை பலப்படுத்தினார். எனவே அன்பார்ந்தவர்களே, மகிழ்ச்சியோடு இருக்க முயற்சி செய்வோம். மற்றவர்களையும் முடிந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக வைப்போம். மகிழ்ச்சி என்றால் நாம் மற்றவர்களை ஏளனம் செய்து மகிழ்ச்சியாய் இருப்பது அல்ல, அல்லது பாவம் செய்து மகிழ்ச்சியாக இருப்பது அல்ல. நாம் இந்த உலகத்தில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் விரும்புகின்றார். 3 யோவான் 2வது வசனத்தை வாசித்து பாருங்கள். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வதை போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்க வேண்டும் என்பதை நான் விரும்புகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நீங்கள் சுகமாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய விருப்பமாகவும் ஆண்டவருடைய விண்ணப்பமாகவும் இருக்கின்றது. எனவே நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஆனால் துயரங்கள் இருக்கக்கூடிய வேளையிலே அந்த துயரம் நம்மை பண்படுத்துகின்றது, பலப்படுத்துகின்றது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. சபை உரையாளர் 7வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில், சிரிப்பதை விட துயரமே நல்லது. துயரத்தால் முகத்தில் வருத்தம் தோன்றலாம், ஆனால் அது உள்ளத்தை பண்படுத்தும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஒருவேளை நீங்கள் துயரத்தோடு இருக்கலாம், உங்களுடைய துயரம் இந்த நாளிலே மகிழ்ச்சியாக மாறும். அந்த துயரம் உங்களுடைய உள்ளத்தை அது பலப்படுத்தக்கூடிய வேளையிலே, அந்த உங்களுடைய உள்ளத்தை பண்படுத்தக்கூடிய வேளையிலே அங்கே கடவுளை காண முடியும். எனவே பிரியமானவர்களே, மனநிலையை நாம் சீர்படுத்துவோம். ஆண்டவர் நமக்கு கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு சதையிலான இதயத்தை கொடுத்திருக்கின்றார். நம்முடைய மனநிலை சீராக இருக்கும் பொழுது, இதயம் சீராக இருக்கும் பொழுது அங்கே கடவுளை காண முடியும், மற்றவர்களையும் அன்பு செய்ய முடியும். இந்த நேரத்திலே கண்களை மூடி சில மணித்துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி விசுவாசத்தோடு நாம் செபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான நேரத்திற்காகவும் காலை பொழுதிற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. நீர் இந்த உலகத்திலே எங்களை வாழ வைத்துக் கொண்டு இருக்கின்றீர். எங்களுடைய இதயத்தில் இருந்து கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு சதையிலான இதயத்தை நீர் எங்களுக்கு தருகின்றீர். எங்களுக்குள் புதிய ஆவியை புகுத்தக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர் ஆண்டவரே. புதிய இதயத்தை எங்களுக்கு தருகின்றீர். எங்களுடைய மனநிலையை சீர்படுத்தக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். நீர் எங்களை சீர்படுத்தவில்லை என்றால், நீர் எங்களை கண்டித்து தண்டித்து திருத்தவில்லை என்றால் நாங்கள் காற்றடித்து செல்லப்பட்ட ஒரு பதரை போல் மாறிவிடுவோம் சுவாமி. இந்த நேரத்திலே யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு உம்மை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் சிரிப்பதை விட துயரமே நல்லது என்று சொல்லி என் ஆண்டவரை விடா பிடியாக பிடித்து மன்றாடுகிறார்களோ அவர்களும் அவருடைய குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இந்த நேரத்திலே வாட்டமுற்ற மனநிலையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். வாட்டமுற்ற மனநிலை எலும்பை உருக்கிவிடும், நோயை கொண்டு வரும் என்பதை அறிந்து அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கல்வாரி சிலுவையிலே இறக்கி வைத்து ஜெபிக்கக்கூடியவர்களாக உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அனைத்து விண்ணப்பங்களையும் ஆசீர்வதியும், அனைத்து பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதித்து நோய் நொடியிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வாராக. ஆமேன்.